அடேங்கப்பா, இப்படி ஒரு ராஜ விருந்தை, அதுவும் விறகடுப்பில் சமைச்சு மண்பானையில் செஞ்ச ஐட்டங்களை சோத்துல பாத்தி கட்டி சும்மா ஒன்றொன்னா ஊற்றி அடிச்சோம்னா எம்புட்டு ருசியாக இருக்குங்க. அப்படி சாப்பிட்றதுக்கு தான் இன்னைக்கு நாம் வந்திருக்கிற இடம் Om murga 2.0 மண்பானை உணவகம் அப்படிங்கிற ஒரு அருமையான ஹோட்டலுக்கு தாங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Palani திண்டுக்கல் பைபாஸ் ரோட்டில் சின்னார கவுண்டன் வலசுங்கிற இடத்துல தானுங்க, MDS பேக்கரிக்கு பக்கத்தில். இந்த ஹோட்டலோட தனித்துவமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உங்களுக்கு வந்து மண்பானையிலேயே எல்லா ஐட்டத்தையும் சமைக்கிறாங்க, விறகடுப்பு வச்சு. இன்றைக்கி தேதியில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ப்ரெஷர் குக்கரு, ஸ்டீல் பாத்திரங்க, எவர் சில்வர் பாத்திரங்களை வச்சுக்கிட்டு தான் எல்லாம் சமையல் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம பாரம்பரிய முறைப்படி, அதாவது தமிழரோட உணவு பாரம்பரியம்னாலே இந்த மண்பானை சமையல் தான். அந்த மண்பானையை வச்சு இவங்க எல்லா நான்வெஜ் ஐட்டத்தையுமே வந்து பிரமாதமாக சமைக்கிறாங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா அத்தன்டிக் கிராமிய சமையல் விருந்து என்ன சுவையில் இருக்கும் அதே மாதிரி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம Palani யில் முதல் முறையாக Om murga 2.2 அப்படிங்கிற இந்த உணவகத்தை, மண்பானை சமையல் உணவகத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. நம்ம Palani யில் இப்படி அத்தன்டிக் ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு கிடைக்கக்கூடிய ஒரு ஹோட்டல் அப்படின்னா அது நம்ம Om murga 2.0 தாங்க. நல்லா அட்டகாசமான ஆம்பியன்ஸு. வெளியில் உட்காந்து டேபிளில் சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம், இல்லை உள்ள ஏசி ரூம் ஒன்று இருக்குது, அங்கேயே உட்காந்து சாப்பிட்லாம். ஸோ ரெண்டு கேட்டகரியாக வச்சுருக்கிறாங்க. நல்ல நல்ல அருமையான சீட்டிங் இருக்கக்கூடிய ஒரு அட்டகாசமான ஒரு ஹோட்டலுங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய பார்க்கிங் ஸ்பேஸோட இங்கே குடிக்கிறதுக்கு தண்ணி டம்ளாரு, ஜக்கு எல்லாமே மண்ணில் செஞ்சதா, களிமண்ணில். அதே மாதிரி பாருங்கள், இப்போ நீங்கள் பார்க்குறத இவங்களோட கிச்சன் ஏரியா எப்படி இருக்குதுங்க. விறகடுப்பெல்லாம் நல்லா நம்ம வரும்போது பார்த்திங்கன்னா மட்டன் குழம்பெல்லாம் வச்சு ஜம்முன்னு தாளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுபோக எல்லா ஐட்டத்தையும் ஒன்று ஒன்றா ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா அந்த எடுக்கிற அந்த கரண்டியே பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து அகப்பை தான் வச்சுருக்கிறாங்க. ஏன்னா அந்த அகப்பையில் செய்யும்போது அந்த கரண்டியில் கறியில் எடுக்கும்போது கூடுதல் சுவையை கொடுக்கும் அப்படிங்கிறாங்க. உண்மையிலே பெரிய விஷயம் தான் இதெல்லாம். எங்கள் ஆத்தா காலத்தில் நான் குழம்புல இருக்கையில் பார்த்ததுங்க, அகப்பையெல்லாம் வச்சு சமைச்சது. இன்றைக்கி யாரும் அகப்பையெல்லாம் உபயோகப்படுத்தவே தெரியாதுங்க. இந்த களிமண் டம்ளரில் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி குடித்தோம்னாலே அவ்வளோ ருசியாக இருக்குது. அப்புறம் சமையல் பண்ண எப்படி இருக்குங்க. மதியம் லஞ்சுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மீன் குழம்பு, மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு அப்படின்னு சொல்லிட்டு குழம்புலேயே ஏகப்பட்ட வகையாக இருக்குதுங்க. மீல்ஸுக்கு ஒரு முட்டையும் கொடுத்துட்றாங்க, ஒரு அப்பளம் வந்துடுதுங்க, ஒரு ரசம் கொடுத்துட்றாங்க, பொரியல் வந்துடுது, புளிக்குழம்பு, சாம்பாரும் வந்துடுது. நாம் தனியாக ஆர்டர் பண்ணியிருந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் சிந்தாமணி, ஒரு மீன் வறுவல், அப்புறம் ஒரு குடல் ஃப்ரையு, அப்புறம் இவங்களோட அத்தன்டிக் கொங்கு ஸ்டைல் சீரகச்சம்பா பிரியாணி, அது போக ஒரு சில்லி சிக்கனுங்க. எல்லாத்தையும் சாப்பிட்டு பார்த்துடலாங்களா?
இது பார்த்தீங்க அப்படின்னா அத்தன்டிக் மட்டன் பிரியாணிங்க. ஓமுருகா கேட்டரிங்கில் சாப்பிட போகிறோம். சீரக சம்பா ரைஸில் பண்ணியிருக்காங்க. பிரியாணி ஃப்ளேவர் சூப்பராக இருக்குது, எரிக்காமல் பக்குவமாக இருக்குது. அதே மாதிரி பீசஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பூ மாதிரி வந்திருக்கு. இந்த மட்டன் பிரியாணியில் உங்களுக்கு வந்து ஒரு எக்கும் கொடுத்துட்றாங்க. இது வந்து சில்லி சிக்கன் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இது வந்து சிக்கன் சிந்தாமணிங்க.
குடல் ஃப்ரை. இது வந்து ஜிலேபி மீன் ஃப்ரைங்க. ஒரு மீன் வந்து ஃபுல்லாக ஃப்ரை பண்ணி கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணிடுவோம். நல்லா மசாலாலாம் திக்காக பிடிச்சி உள்ள வரைக்கும் மசாலா இறங்கியிருக்கு. நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. சிறப்பான டேஸ்ட். இது மட்டன் குழம்பு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணிடலாமா? என்னதான் சொன்னாலும் அந்த விறகடுப்பு சமையலுங்கிறது உங்களுக்கு இந்த டேஸ்ட்லேயே தெரியும். சாப்பிட்டு பார்த்தீங்கன்னாலே தெரியும், செமையாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்புங்க. எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இது வந்து மீன் குழம்புங்க.
அடுத்து நம்ம ஒவ்வொரு குழம்பாக ஊற்றி டேஸ்ட் பண்ணுங்க. மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு, 3 குழம்பும் கொடுத்துருந்தாங்க. ஊற்றி சாப்பிட்டு பார்த்தா பிரமாதமாக இருந்தது. ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா 3 குழம்புக்கும் நல்ல டிஃப்ரென்ஸ் இருந்ததுங்க. மெயினாக நம்ம வந்து கடையில் மீன் குழம்பு சாப்பிட்டோம்னா கருவாடு குழம்பாட்டு இருக்குது. ஆனால் இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு அத்தன்டிக் நம்ம கிராமிய மீன் குழம்பு ஸ்டைல் இருந்தது. என் பையனுக்கு பிரியாணி ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படின்னு மட்டன் பிரியாணி தான் வாங்கியிருந்தேன். சூப்பராக இருக்குது பண்ணியா. என் ஒய்ஃபு பிரியாணி டேஸ்ட் பண்ணாங்க. உண்மையிலேயே இவங்களோட பிரியாணி டேஸ்ட்டு அவ்வளோ ஒரு மைல்டான டேஸ்ட். ஆனால் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். பிரியாணி டேஸ்ட் பிரமாதமாக இருந்தது. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய குழம்பு நான் சொன்ன மாதிரி மசாலாவெல்லாம் வந்து இவங்களே சொந்தமான முறையில் மசாலா அரைக்கிறனால ஒவ்வொரு ஐட்டமும் பார்த்தீங்கன்னா அப்படி நாக்கில் டேஸ்ட் நின்று பேச. குழம்புல ஊற்றி சாப்பிட்டு குடல் ஃப்ரை, சிக்கன் சிந்தாமணி எல்லாம் பெரட்டி சாப்பிட்டோம்னா சாப்பாட்டில் அவ்வளோ ருசிங்க.
மிளகு ரசம் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ரசம் சும்மாவே குடிக்கலாம், சாப்பாடெல்லாம் வேண்டாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, ஜம்முன்னு இருக்கு. சும்மா தேனா இனிக்குதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க.
தயிருமே இந்த மாதிரி குட்டியா ஒரு மண்பானையில வச்சிருக்காங்க. எவ்வளவு கெட்டியா இருக்கு பாருங்க. இப்படி சாச்சா கூட விழுகாதுங்க. நீங்க ஸ்பூன் போட்டு தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நான் வீட்லயே தான் உர ஊத்துறேன். ஒரு நாள் கூட இப்படி தயிர் கெட்டியா வர மாட்டேங்குது. ஸோ அவங்கள்ட்ட கேட்டுட்டு போறேன், இந்த தயிர் எப்படி செய்யறாங்கன்னு. நம்மளும் அதே மாதிரி செய்வோம் வீட்டுல போய்.
குடல் கிரேவி தயிரில் பரட்டி சாப்பிடுவாங்க, ஒரு தனி டேஸ்ட்.
இந்த மாதிரி ஒவ்வொரு ஐட்டமாக தயிரில் சேர்த்து சாப்பிட்டோம்னா உண்மையிலேயே பிரமாதமான விருந்தாக இருக்குதுங்க. மதிய சாப்பாடு, நைட் டிஃபன் ரெண்டுமே கிடைக்கும் உங்களுக்கு. ரெண்டுமே நல்லா அத்தன்டிக் கிராமிய டேஸ்ட்டில் பண்ணி தர்றாங்க. இப்போ நீங்கள் பார்த்தது இல்லாமல் இன்னும் ஏகப்பட்ட நான்வெஜ் ஐட்டம் இவங்ககிட்ட இருக்குது. நேரில் வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சதை வாங்கி சாப்பிடுங்க. நீங்கள் எதை வாங்கி சாப்பிட்டாலும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போகும். அந்த அளவுக்கு இருக்குது இவங்களோட கைப்பக்குவம்.
சார் வணக்கம் சார்.
எந்த ஊர் சார் நீங்கள்?
சார் நாங்கள் பக்கம் லோக்கல் தண்ணி.
ஓகே சார், மீல் சாப்பிட்ருக்கீங்க, எப்படி இருக்கு?
அருமையாக இருக்குதுங்க. மண்பானை சமையல் அருமையாக இருக்குது. வாட்டர் அதை விட சூப்பராக இருக்குது. முட்டை தயிர் அதை விட அம்சமாக இருக்குது.
ஓகே ஓகே ஓகே.
சூப்பராக இருக்குதுங்க. மண்பானை கெட்டி தயிர், அரும் தயிர் சூப்பராக இருக்குதுங்க.
நல்லா கெட்டி தயிரா, எருமை தயிரா கொடு.
தயிரை தெளுப்புனா கூட உழுகாது பாருங்க, அம்சமாக இருக்குது.
Okay sir, okay okay
அருமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குதுங்க.
okay sir, thank you sir.
Thanks sir.
சார், நீங்கள் எந்த ஊர் சார்?
சின்னார கவுண்டன் வலசு.
நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து சாப்பிட்றீங்களா?
ஃபர்ஸ்ட் டைம் வந்து சாப்பிட்றேன். இன்னும் ரெகுலராக சாப்பிடலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
நம்ம இதில் வந்து விறகடுப்பு மண்பானையில் தான் எல்லாமே சமைக்கிறாங்க.
சார், பழைய கால சமையல் மாதிரி மிக அருமையாக இருக்குது. Palani க்குள்ள எந்த ஹோட்டல்லையுமே இந்த மாதிரி இல்லை. புதிய அணுகுமுறை, புதிய அனுபவம்.
நல்லா இருக்கு.
எல்லாரும் ஃபேமிலியோட வந்து சாப்பிடலாம், நல்லா தரமாக இருக்குது.
Thank you sir, thank you sir. நாம் வந்து Palani யில் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கிற ஓம் முருகா கேட்ரிங் அவங்களோட மண்பானை சமையல் அந்த ஒரு உணவகத்துக்கு தான் வந்திருக்கிறோம். அண்ணன் தான் பார்த்தீங்க அப்படின்னா ஓம் முருகா கேட்ரிங்க நம்ம Palani யில் 20 வருஷமாக வெற்றிகரமாக நடத்திட்டு இருக்கிற பெரியசாமி அண்ணன் அப்படின்னாலே நம்ம ஊரில் எல்லாருக்குமே தெரியும். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் வணக்கம்.
ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்கிறீங்க, வாழ்த்துக்கள் முதல்ல அவன் சார்பாக.
ஆமாம், நன்றி.
என்ன திடீர்னு நீங்கள் ஹோட்டல் ஆரம்பிச்சிட்டீங்க?
இல்லை, இது வந்து எனக்கு ஒரு 25 வருஷமாக இது ஒரு கனவு.
Super super.
இந்த மாதிரி மண்பானையில் செய்யணும், மக்களுக்கு வந்து இது ஒரு இதாக தெரியணும், புதுசாக கொஞ்சம் ஓப்பன் பண்ணி.
ம் ம்
ஏன்னா எல்லாருமே இதாக வர்றாங்க, நம்ம ஒரு லேட்டஸ்ட்டாக கொண்டு போனால் மண்பானைங்கிறது பாரம்பரியத்தில் வருவோம் அப்படிங்கிற ஒரு இதில் மண்பானை.
ம் கிச்சன்லாம் பார்த்தேன், பூரா மண்ணா அடுப்பு விறகு வச்சு சிறப்பாக பண்ணியிருக்கிறீங்க.
ஆமாங்க,
அது வந்து நம்ம கிராமிய சமையல் கொண்டு வர மசாலாவெல்லாம் நீங்களே?
சமையல் மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்களே ரெடி பண்ணிக்குவோம்.
ஓகே. காலையில் டிஃபன் இருக்குங்களா சார்?
இல்லை, இந்த காலைல டிஃபன் ஒரு 10 நாள் ஆகும்.
இல்லை. ஓகேங்க. ம் ம் மத்தியானம் லஞ்ச் இருக்குங்களா?
மதியானம் 11 மணிலேருந்து நைட்டு 11 மணி வரலாம் லஞ்சு, சப்பாத்தி ஸ்டார்ட் பண்ணி நைட்டு 11 வரல இருக்குது.
மத்தியானம் 11 o'clock start பண்ணி நைட்டு? ஓகே. மத்தியானம் மீல்ஸு, அது போக எல்லா சிக்கன் மட்டன் ஐட்டங்கள்.
எல்லா வெரைட்டிஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி இருக்குது, நைட்டு பார்த்தீங்கன்னா குடல் இருக்குது, தலைக்கறி இருக்குது, மூளை இருக்குது, சப்பாத்தி, புரோட்டா, தோசை, கொத்து புரோட்டா இருக்குது, சிக்கன் கொத்து இருக்குது.
நைட்டுக்கு என்ன ஸ்பெஷலாக போடுறீங்க? இல்லை பரோட்டா தோசை அது எல்லாமே. சூப்பர். நம்மளோட ஸ்பெஷல் என்னென்னா?
நம்மளோட பார்த்தீங்கன்னா கொத்து புரோட்டா ஒன்று இருக்குது, மட்டன் கொத்து, அதே வந்து கறி தோசை இருக்குது.
ம் ஓகே ஓகே ஓகே. ம்
இது வந்து நமக்கு ஃபேமஸாக நல்லா இருக்குது.
சூப்பர். இப்போ மத்தியானம் மீல்ஸ் வந்து நம்ம சாப்பிட்லான்ட்டு தான் வந்திருக்கேன்.
சரி,
நம்ம மீல்ஸ் என்ன ரேட்டுங்க உங்ககிட்ட?
எங்கிட்ட வந்து 140 ரூபா மீல்ஸு.
நான்வெஜ் மீல்ஸ் இதுக்கு என்னென்ன கொடுப்பீங்க?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா குழம்பு வகை வந்துடும்.
ஓகே, மட்டன் சிக்கன் மீன் மூணு வந்துடும்.
ஒரு மண்பான் எல்லா குழம்பும் வந்துடும்.
ஓகே, அதில் பீஸ் வருங்களா?
பீஸ் இருக்காது.
ஓகே,
அதில் வந்து பார்த்தீங்கன்னா
கூட ஒரு முட்டை கொடுத்துருவீங்க.
ஒரு முட்டையோ ஒரு மீன் பீஸ் வச்சுருவோம்.
மீன் பீஸ் ஒன்று, முட்டை ஒன்று.
ஒரு முட்டை ஒன்று. ஆமாம்,
ஓகே ஃபைன். இதுக்கு வந்து 140 ருபீஸ். இது எக்ஸ்ட்ரா நம்ம சிக்கன் மட்டன் வேணால் நம்ம வாங்கிக்கலாம்.
140 ரூபா. வேணுங்கிறத வேஸ்ட்டாக பண்ணிக்கலாம், வேஸ்ட்டாக வாங்கிக்கலாம்.
மட்டன் பிரியாணி என்ன ரேட்டுங்கண்ணா?
ஆனால் 230, 180 நார்மலாக.
சிக்கன் பிரியாணிங்க எல்லாமே நாமினல் ப்ரைஸில் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம்,
டேஸ்ட் வந்து சிறப்பாக செய்யணுங்கிறக்க கிராமிய முறைப்படி பாரம்பரிய மெத்தடில் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
இந்த இது கிராமிய இருந்து செஞ்சு பண்ணிகிட்ருக்கோம்.
ரொம்ப சந்தோஷம். ஒரு கெடா வீட்டுக்கு போய் கறி விருந்து சாப்பிட்ட ஒரு எஃபெக்ட். நான் சும்மா ஏதோ சொல்கிறேங்களா நீங்கள் நினைக்க வேண்டாம். நேரில் வந்து சாப்பிட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருக்குது அப்படின்னு. கடைசி வரைக்கும் தயிரையும் வாங்கி சாப்பிட்ருங்க. அந்த எருமை தயிர் அடாடா சொல்லவே வேண்டாம். அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயத்த நான் சொல்ல மறந்துட்டேங்க. ஓமுருகா கேட்டரிங் சர்வீஸ் நம்ம பெரியசாமி அண்ணன் பார்த்தீங்க அப்படின்னா 25,000 பேர் வரக்கூடிய ஒரு கும்பாபிஷேகத்துக்கும் சமைச்சிருக்காரு. அதாவது ஒரு மிகப்பெரிய கேட்டரிங் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்க ஒருத்தர் நம்ம Palani யிலே இருக்காங்க. நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்கன்னா 30,000 பேர் 40,000 பேருக்கு சமைக்கணும் அப்படின்னா நீங்க கோயம்புத்தூர், மதுரை, மெட்ராஸ்ல போய் ஆள் தொழாதீங்க. அதெல்லாம் வேண்டாம். நம்ம Palani யில ஓமுருகா கேட்டரிங் சர்வீஸ் உங்களுக்கு எத்தனாயிரம் பேர் வரக்கூடிய ஃபங்க்ஷனாக இருந்தாலும் அதுக்கு வெஜ் ஆர் நான்வெஜ் நீங்கள் என்ன ஐட்டங்கிற சொல்லிட்டீங்கன்னா சிறப்பான பட்ஜெட்டில் அட்டகாசமாக உங்களுக்கு அந்த ஃபங்க்ஷனை பண்ணி முடிச்சு கொடுத்துட்றாருங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஓமுருகா கேட்டரிங் இந்த உணவகத்துக்கு வந்து எங்களுக்கு இந்த சாப்பாடு வேணும் செஞ்சு கொடுத்துருங்க, நாங்கள் கொண்டு போய்க்கிறோம் அப்படின்னாலும் ஆர்டரின் பேரில் வெஜ் நான்வெஜ் ரெண்டுமே உங்களுக்கு வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரசிச்சிருப்பீங்க. ருசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம Palani யில் இருக்கிற இது இங்கே உடுமலை டு திண்டுக்கல் பைபாஸ் ரோட்டு மேலே நம்ம எம்டிஎஸ் பேக்கரிக்கு பக்கத்தில் விசிட் பண்ணுங்கள். நான் சொன்ன ஐட்டங்கள் எல்லாம் ட்ரை பண்ணுங்கள். இதை தாண்டி இன்னும் நிறைய ஐட்டங்கள் உங்ககிட்ட இருக்குது. ஒன்றொன்னா ஒவ்வொரு நாளாக வந்து சாப்பிடுங்க. வேற ஏதாவது இதை பற்றி ஆர்டரை பற்றியோ இல்லை இவங்க வந்து என்னென்ன மாதிரியான விசேஷங்களுக்கு பண்ணுவாங்க, இவ்வளோ சைஸுக்கு பண்ணுவாங்களாங்கிற பட்ஜெட்டெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா ஸ்க்ரீன்லேயே உங்க நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.